தம்பி, ஆம்ஸ்ட்ராங்க மூணு முறை எச்சரித்தோம், உங்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்றீங்க. என்னை கூட தான் என் கட்சிக்காரங்க பூரா சொல்றாங்க, வெளிநாடு இருக்கிற உறவினரெல்லாம் சொல்றாங்க, பாதுகாப்பாருங்க, உடல் நலத்தை கவனிங்க, கொஞ்சம் பாதுகாப்பாருங்க, பாதுகாப்பாருங்க, அண்ணன் பாதுகாப்பை பலப்படுத்துங்க. இது எச்சரிக்கை. காவல்துறை வந்து உங்க உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, எச்சரிக்கையா இருங்கன்னா நீங்க எதுவும் சொல்லக்கூடாது. நீங்க பாதுகாப்பு கொடுக்கணும். அதுக்கு தான் காவல்துறைன்னு பேரு. காவல் காக்கிறவரை நீங்களே நீங்களே உங்களை பாதுகாத்துக்கிறீங்கன்னா அப்புறம் எதுக்கு போலீஸு?
சார், அமைச்சர் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க நீங்க பேசுனதுக்கு.
சீமான் பேசி
மத சண்டையும் சாதி சண்டையும் நீங்க ஏற்படுத்துறதா பேச்சு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
நான் எங்க அண்ணன் கவுண்டமணி, என் பங்காளி வடிவேல் நகைச்சுவை போல பார்க்குறேன். வேற ஒன்றும் அவங்களுக்கெல்லாம் பதில் என் தங்கச்சியை என் தம்பியை கொடுப்பாங்க. ஐயா ஸ்டாலின் ஏதாவது சொல்லியிருக்காரா? நான் சொல்றேன். அவர் சொல்ல இல்லை, அப்ப அது எனக்கு இல்லை, வேற யாருக்கும். இவங்க இந்த இந்த திராவிட அரசியலை என் தம்பியெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இங்க பாருங்க, அந்த வரலாறு வேணாம், அதுக்கு ஒரு பிரச்சனையை தூக்கிட்டு வருவாங்க. எங்க ஐயா அன்புமணி வந்து ஸ்டாலினுக்கு அவர்களுக்கு விவசாயத்தை பத்தி என்ன தெரியும்னு கேட்கிறாரு. இதுக்கு பதில் யாரு சொல்லணும்? கேள்வி யாருக்கு? எங்க ஐயா ஸ்டாலினுக்கு. ஐயா ஐயா அன்புமணிக்கு பதில் அவர் தான் சொல்லணும். ஆனா ஐயா எம்ஆர் கே பன்னீர்செல்வம் சொல்லுவார். ஐயா விஜயகாந்த் வந்து ஐயா கருணாநிதிக்கு ஏதாவது கேள்வி எழுப்புனா அவர் தானே சொல்லணும். உங்களுக்கு கேள்வி வச்சா நீங்க தானே பதில் எழுதணும். வேற ஆள் உங்களுக்கு பதில் எழுதுனா மால் பிராக்டிஸ் ஆயிரும். ஆனா ஆற்காடு வீராசாமி ஐயா தான் சொல்லுவார். எங்க அண்ணன் திருமாவளவன் ஏதாவது திமுக எதிராக கேள்வி கேட்டா அந்த கட்சியில இருக்கிற ஒருத்தர் இல்லாம காங்கிரஸ்ல இருக்க அம்மா யசோதாவை வச்சு பேச விடுவாங்க. அது மாதிரி இத்தனை பேர் இருக்கும்போது நான் கேட்டது உங்ககிட்ட, பேசுனது உங்க அப்பாவை பத்தி. ஒண்ணு உங்க அப்பாவை பத்தி எப்படி பேசுவா சீமான் நீங்க கேட்கணும், இல்ல உங்க உங்க மகன் அவர் பேரன் பேசணும். அதை விட்டுட்டு சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் அவங்க கருணாநிதி மகளா இல்ல மருமகளா, எதுக்கு எனக்கிட்ட பதில்? நீங்க நீங்க எதுக்கு குறுக்கு குறுக்க பாயிறீங்க? என் தம்பி இந்த சிவகார்த்திகேயன் நடிச்ச படம் வேலை இல்லை வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல ஏ ஓரமா போய் அங்க நின்று விளையாடுங்கப்பா, அதான் சொல்லணும். வேற என்ன சொல்ல முடியும்?
இல்ல, உங்களுக்கு நாவடக்கம் வேணும் அப்படின்னு சொல்றாங்க.
தலைவங்கிற பண்பு சீமான்
இல்ல, அது திருப்பி திருப்பி சில விஷயங்களை நிறைய வந்து சீமான் வந்து
அது
சார், அமைச்சர் சேகர் பாபு இந்த
பொலிட்டிக்கலா பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அவங்க கருத்தை மதிக்கிறேன், அதுபோல நீங்க நடந்து காட்டுங்கன்னு நான் வேண்டுறேன்.
நீங்க குறிப்பா வருண் ஐபிஎஸ் மேல ஏன் நீங்க வந்து சாதி வெறுப்பு அவருக்கு இருக்குன்ற வார்த்தையை பயன்படுத்துறீங்க?
அதை நான் நான் வந்து பார்க்குறேன் பார்க்குறேன் சொல்றேன். அவரை மறுக்க சொல்லுங்க, பார்க்குறேன் சொல்றேன். அது நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சதுனால சொல்றேன். சும்மா வந்து சொல்ல முடியாதுல்ல. அவர் உண்மை போகிற போக்கில் சொல்ல முடியாது. நீங்க பண்ற மாதிரி இப்போ நீங்க எதிர்பார்க்குற த தலைவனுக்கான தகுதி எனக்கு இல்லை. நீங்க சொல்ற உங்க அப்பாவை கலைஞரின் முரட்டு பக்தர்னாங்க, இது ஒரு பெரிய திருட்டு கூட்டம், அதுக்கு சின்ன கூட்டம். நீங்க எதிர்பார்க்குற தலைமை எனக்கு எப்படி இருக்கும்? கருணாநிதியும் பிரபாகரன் ஒன்னா, தான் செத்தாலும் சரி தன் இனம் வாழணும்னு நின்னவங்க, பெத்த பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கேட்டு நின்ன நீங்க எங்க? பெத்த பிள்ளைகளையெல்லாம் தன் இனத்தின் விடுதலைக்கு சாக கொடுத்த ஏன் தலைவன் எங்க? அப்ப நான் எப்படி உங்க த நீங்க எதிர்பார்க்கிற தலைவனா நான் எப்படி இருக்க முடியும்? நீங்க எதிர்பார்க்கிற தலைமை பண்பு என்கிட்ட இல்லைன்னா நான் உண்மையிலே பெருமைப்படுகிறேன், நான் சிறந்த தலைவனா இருக்கிறேன்னு தான் அர்த்தம். அதனால ரொம்ப நன்றி. வேற
துரைமுருகன் Duraimurugan அவர்கள் வந்து சரியா தான் பேசிட்டு வராங்க, இவங்க பழி வாங்குறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. பட் கட்சியிலிருந்தே அவங்க பலமுறை நீக்கப்பட்டிருக்காங்க. வரம்பு மீறி பேசுனதுனால தான் அவர் நீக்கப்பட்டார் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ அவங்க அதிகமா பேசியிருக்காங்க, நீங்களே அதை புரிஞ்சுருக்கீங்க.
அப்படி இல்லை. இந்த செய் இதை பாருங்க, நான் சில சமயம் அவர் தவறா பேசுகிறாரு, அடுத்தவங்க மனது காயப்படும்னா அவங்கெல்லாம் புகார் அளிக்கல, நானாக தான் நீக்கியிருக்கேன். ஒரு செதுக்கும் போது கண்ணியமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தாத பயன்படுத்தான்னு ரெண்டு தடவை சொல்லி அவர் அது மீறி பேசினாலும் எடுத்தேன். இதுக்கு அவருக்கும் சம்பந்தம் இல்லை. பாட்டை அவனுக்கு கற்றுக் கொடுத்ததே நான் தான். எனக்கு கற்றுக் கொடுத்தது அதிமுக ஆட்கள். அவங்க போட்ட பாட்டை தான் நான் எனக்கு யாரோ அனுப்பி வைக்க பகிரியில் அதை நான் கேட்டு எப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த காலகட்டங்கள். அப்போ இதை வந்து இன்னைக்கு போடுறது வந்து சும்மா பழிவாங்கல் தான்.
சார், நீங்க சங்க இலக்கியங்கள்ல சண்டாளம்னு சொல்லியிருக்காரு, கலைஞர் பேசியிருக்காரு, அதனால எல்லாமே சரின்னு ஆயிடுமா?
அதனால தான்
சண்டாளங்கிற வார்த்தையை நீங்க இப்ப என்ன சொல்றீங்க, பயன்படுத்தலாம்னு சொல்றீங்களா?
இப்ப சரின்னு ஆயிருமா? இல்லை நாங்க பேசுனதுனால மட்டும் தவறுன்னு ஆயிருமா?
இல்ல, இப்போ அதாவது ஒரு இல்ல, நான் கேட்கிறேன் சார், ஒரு நிமிஷம்.
நான் கேட்கறேன். ம்
அதாவது கடந்த வருஷமே வந்து Saattai duraimurugan சாரோட பேட்டியில வந்து அந்த வார்த்தைகள் யூஸ் பண்றது தப்பு அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த வருஷம் அதே ஜூன் மாசத்துல அவர் பேட்டியில ஒரு பேட்டி
அவர் பயன்படுத்தல. திரும்ப திரும்ப நீங்க தவறா தம்பி, நீங்க தவறா கேள்வி கேட்கிறீங்க. பயன்படுத்தல, ஏற்கனவே இருக்கு அந்த பாட்டு. அந்த பாட்டை எழுதுனவ பயன்படுத்தணுங்க தான் நீங்க கேட்கணும்.
பாடல் ஏற்கனவே இருக்கிறது, அதை நீங்க மறுபடியும் பயன்படுத்துறது முறையா சரியா ஒரு கட்சி தலைவர் அதை யூஸ் பண்றது சரியான கேள்வி.
அப்ப என்ன பண்ணது? அந்த பாட்டை அந்த பாட்டை அந்த அந்த வரி வரும்போது பாட்டு இருக்கு, இன்னைக்கு ஒலிக்குது இல்ல. கருணாநிதி ஐயா கடிதம் எழுதுனதுல பயன்படுத்துனது சரியா தவறா? நான் கேக் நான் கேக்
ஐயா, பாட்டு பாட்டு நான் ஒலிக்க விடுறது வேற, ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒலிக்க விடுறது வேற, வித்தியாசம் இல்லைங்களா?
இது கட்சி தலைவர் எப்படி இது? அவர் கொலை பண்ணா நியாயம் ஆயிரும், நாங்க கொலை பண்ணா குற்றம் ஆயிருமா?
யார் செஞ்சாலும் தப்புங்கும் போது இது கூடுதல் பொறுப்பு இல்லையான்னு கேட்கிறேன்.
ஏங்க ஏற்கனவே அவர் எழுதுனது அந்த குற்றத்துக்கு அவர் பொறுப்பேற்கட்டுங்க. அவர் இல்லை இறந்துட்டாரு, அவர் மகன் முதலமைச்சராக, ஆமா அந்த மாதிரி எழுதுன தவறுன்னு வருந்துட்டோம், நாங்க வருந்துறோம்.
அது நாங்க அங்க கேட்டுக்கிறோம். நாங்க இப்ப உங்கள்ட்ட கேட்கிறோம், அவர் செஞ்சதுனால நீ இல்ல இல்ல அவர் செஞ்சதால நானும் செய்வேங்கிறது சரியான.
அங்க கேட்டுட்டு வாங்க, அங்க அங்க
நீங்க மாற்று அரசியல் நீங்க சொல்றீங்க, மாற்று அரசியல் சொல்றீங்க, அதே தப்பு நீங்க செஞ்சீங்கன்னா அப்ப என்ன வித்தியாசம்?
அவர் அந்த தப்பு செஞ்சது நீங்க இதுவரை கேட்கவே இல்லையே. நாங்க பேசுனால தானே நீங்க இப்ப நாங்க அதை அப்புறம் கேட்டு முதல்ல கேட்டுட்டு வாங்க.
இல்ல இல்ல கேட்க கேட்க போய் தான் கேட்க பத்திரிகையாளர்கள் கேட்க போய் தான் இந்த சண்டாளங்கிற வார்த்தை பிரச்சனைக்குரியா இருக்குது. இல்லைன்னா இது வெளியே யாருக்குமே தெரிஞ்சிருக்காது.
யாரு கேட்க போனீங்க?
பத்திரிகையாளர்கள் இதை குறித்து பேச போய் தான், இல்ல சமூக ஊடக சமூக ஊடக சமூக ஊடகங்களில் இதெல்லாம் பேச போய் தான் இது வந்து தவறான வார்த்தை, இது அதிகம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது.
எங்க பேசுனீங்க நீங்க? நீங்க எங்க பேசுனீங்க? நீங்க எங்க பேசுனீங்க?
இப்ப நீ கேட்டியா நீ கேட்டியா நீ நான் கேட்கறீங்க, நீங்க கேட்கறீங்க தானே, அப்ப நீங்க எப்படி யூஸ் பண்ணலாம்?
ஏங்க நீங்க என்னங்க இவ்வளவு காலமா இருக்குது அவர்கிட்ட கேட்காம நீ எப்படி பண்ணலாம் நீ எப்படி பண்ணலாம்?
சார் நீங்க கேக்குறீங்க, சார் நீங்க கேக்குறீங்க, அப்புறம் நீங்க யூஸ் பண்றீங்க, இது எந்த முறைன்னு கேக்குறேன்
யாரு தவறு செஞ்சாலும் பிரச்சனை இல்லை, நாங்க பேசினா தப்பாயிருதா உங்களுக்கு? நீங்க எல்லாம் ஏன் பயன்படுத்தினீங்க நான் கேட்கிறேன். இப்ப நான் நாங்க நாங்க இருங்கங்க, கொஞ்சம் இருங்கங்க.
சார். அது தப்புன்னு உங்களுக்கே தெரியும்ல சார், அது தப்புன்னு உங்களுக்கு தெரியும், அதுக்கப்புறம் நீங்களும் அதை பயன்படுத்திட்டு அது அதிக அது போச்சு, ஏடிஎம் போச்சு, நான் பொறுப்பு இல்லைங்கிறது எப்படி சார்?
எங்க தப்புன்னு தெரியும். நாங்க அந்த மாதிரி அந்த பா நீங்க நீங்க இது பேசுறது ரொம்ப இதா இருக்கு. நீங்க அந்த பாடலை ஒருத்தர் திரும்பி ஒரு தடவை பாடுறாரு, அது எப்படி நீங்க பயன்படுத்தலாம்னா எப்படி?
சார், அது தவறான வார்த்தை ரொம்ப நீங்க பயன்படுத்துறது அது முறையா இல்லையான்னு கேட்கிறேன்.
அந்த பாடலை திருப்பி பாடுறதுல என்னங்க முறை எல்லாம் கேட்குறீங்க நீங்க?
திருப்பி சார், யார் எழுதிருந்தாலும் தப்புன்னா அதை நீங்க மறுபடியும் அதை பயன்படுத்துறது என்ன அர்த்தம் கேட்கிறேன்.
அதை சொல்லுங்க, அது சொல்லுங்க. அவர்கிட்ட போய் கேளுங்க, ஏன் எழுதி வெளியிட்டீங்க, நீங்க ஏன் எழுதுனீங்க கேளுங்க. முதல்ல எழுதுனது ஐயா கருணாநிதி அவர்கள் பல முறை சலுக்கர்கள் சண்டாளர்கள்லாம் பேசியிருக்கிறாரு, அதை கேட்டுட்டு வாங்க. நீங்க அப்புறம் கேட்குறீங்க, இப்ப கேளுங்க, அப்புறம் மறுபடியும் என்கிட்ட கேளுங்க.
சார், அமைச்சர் சேகர் பாபு ஒரு கருத்தை பதிவு பண்ணிருக்காரு.
வேற
கருணாநிதி குறித்து நீங்க பேசியதற்கு நீங்க கண்ணாடி கூண்டுக்குள்ள இருந்து கல் வீசுறீங்க, கற்கோட்டைக்கு மீது வீசிட்டு இருக்கிறீங்க, கற்கோட்டை திரும்ப வீசினா தாங்க மாட்டீங்கன்னு ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு.
நேத்து கூட பார்த்தேனே, வீசிட்டு போயிருக்கலாமே. ஒரு ஒரு கோட்பாட்டில் இருங்க நீங்க. நீங்க எல்லாம் இங்க பாருங்க, திமுக இருக்க அமைச்சர்கள் எல்லாம் பட்டியல் எடுங்க எடுங்க. இவர் எங்கிருந்து வந்தாரு? ஐயா Rajakannappan, K K S S sir, Raghupathi, E V Velu, எல்லாரையும் எடுத்து பாருங்க. தம்பி செந்தில் பாலாஜி அங்க பதவியில் இருக்கும்போது அங்க இருக்கிறது, அங்க வேற பேசுறது, இங்க பதவியில் இருக்கும்போது இங்க வர்றது, இங்க பேசுறது. அப்ப எப்படி எங்க நல்ல சாப்பாடு கிடைக்குமோ அங்க நாக்கு தொங்க போட்டு ஓடனா எப்படி? எப்படி? என்ன கோட்பாடு கொள்கை இருக்கு? அங்க இருக்கும்போது புரட்சி தலைவர் வாழ்க, அம்மா ஜெ புரட்சி தலைவி வாழ்க. இங்க வரும்போது
உங்களுடைய உயரம் தெரியாம நீங்க பேசுறீங்கன்ற ஒரு வார்த்தை.
என் உயரம் தெரியுமே அஞ்சு புள்ளி ஆறு, அது கூட தெரியாம எவ்வளவு படிச்சு இவ்வளவு விளையாட்டுலாம் விளையாண்டு வந்திருக்கேன், அது எனக்கு தெரியும்.
Sir, Armstrong Armstrong அவரோட கொலைக்கு அப்புறமா தமிழகத்துல தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற கேள்வி விமர்சனம் வந்து எல்லாரும் வைக்கிறாங்க.
Five point six
விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கிட்ட இந்த கேள்வி கேட்கும்போது தமிழகத்துல சாதி பெருமை குடிப்பெருமை பேசுற கட்சிகள், உங்க கட்சி பேர் குறிப்பிட்ட நாம் தமிழர் கட்சி இவங்கெல்லாம் செய்யறது இந்த பிரச்சாரமே இதுக்கு எதிராக தான் நிற்கும். தனிப்பட்ட ஒரு அரசு விமர்சனம் பண்ணி பிரயோஜனம் இல்லை, எல்லா கட்சிகளும் இந்த பொறுப்பு இருக்குது, ஆனா பொறுப்பற்றத்தனமா செயல்படுறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் சொல்றாங்க.
பொறுப்போட இயங்குற கட்சியோட தான் எங்க அண்ணன் இருக்காரா? ஒரு அதிகாரம் இல்லாம நாங்க பாட்டு ஓடி திரிகிற பிள்ளைகளை அவங்க தான் அப்படி செய்யறாங்கன்னு சொன்னா, இப்ப அதிகாரத்தில் இவ்வளவு வலிமையா உட்கார்ந்து இருக்கிற ஆட்சி செய்திருக்க அந்த திமுகவுக்கு அந்த ஆட்சிக்கு பொறுப்பு இல்லை. இப்போ எங்களால தான் இந்த கொலை நடந்துச்சு, அப்படித்தானே?
அப்படி சொல்லல அவரு.
அப்ப என்ன இப்படி
குடி சாதி பெருமையை குடிப்பெருமையை உயர்த்தி பேசுறது தவறு, இது சாதி ஒழிப்புக்கு எதிராக நீங்க பேசுறீங்க.
யாரு பேசுற யாரு பேசுற யாரு பேசுற?
குடி நாம் தமிழர் கட்சி குடிப்பெருமைன்னு பேசுது, பாமகவை குறிப்பிட்டு சாதி சாதி பெருமை
குடிப்பெருமை எங்க பேசுது? இவ வந்து வன்னியர்னு ப பார்த்தா எனக்கு ஓட்டு போடாதேன்னு ஒரு கட்சி தலைமை பேசியிருக்கானா? ஜெயங்கொண்டத்துல ஒரு தாழ்த்தப்பட்ட பிள்ளை, ஒரு தமிழ், ஒரு ஆதி தமிழ் மகனை நிறுத்தினேன். இவன் வந்து தமிழன்னு பார்த்தா ஓட்டு போடு, இவனை பறையன்னு பார்த்தா போடாத, உன் ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்லிட்டு இறங்கி வந்த ஒரு தலைமை இங்க இருக்கேன்னா, இப்ப நீ என்ன போய் குடிப்பெருமைனா, நீ ஆணவம்ங்கிற சாதிய ஆணவம்ங்கிறீங்க. சாதி சமஸ்கிருத சொல், அது குடின்னு தான் அடையாளம். ஆணவம்ங்கிறீங்க, நான் அதை பெருமைன்னு நினைக்கிறேன். சாதிய ஆணவம்ங்கிறத தமிழ் படுத்தி சொல்றேன், அதனால அதை குடிப்பெருமை பேசிட்டார், குடிப்பெருமை பேசிட்டார். குடிப்பெருமை கொலையை கடும் குற்றமாக கருதன்மன் பேசுனது நாங்க தான். நீங்க பேசிட்டுக்காதீங்க.
அது குடியானவன்ற பொருள்ல தான் அதை சொன்னீங்க.
நீங்க நீங்க சாதிய பேச, நீங்க பொது தொகுதியில் நின்று ஜெயிக்க முடியுமா? எங்க அண்ணன் திருமாவளவனுக்கு வெளிப்படையா ஒரு சவால் விடுறேன், பொது தொகுதியில் நின்று ஜெயிப்பில? அப்புறம் நீங்க மத்தவனை எதுக்கு சாதி பிரச்சனை பேசுறீங்க? நீங்க ஒரு பொது தொகுதி கேட்டு வாங்க முடியல ஸ்டாலின்ட்ட, பதினாறு தொகுதி பொது தொகுதியில நிக்க வச்ச என்னை போய் சாதி பெருமை பேசுறீங்க இருக்கிறேன் தம்பி. நீங்க சார்ந்து ஒரு அரசியல் கட்சியோட நிக்கிறீங்க. நீங்க திராவிட எதிர்ப்பை கத்துக் கொடுத்தது யாரு? எனக்கு மனசான்றோட பேச சொல்லுங்க, அவரை சொல்லுங்க தம்பி. தமிழ் மண்ணில் அவர் எழுதி வந்த தாய் மண்ணில் ஐயா ரவிக்குமார் அவர்கள் பெரியாரை பற்றி தொடர்ச்சியா எழுதி கட்டுரை எழுதி வந்தாரா இல்லையா? எழுதி வந்தாரா இல்லையா? அன்னைக்கு வந்து அன்னை சுவீரபாண்டியன் என்ன தம்பி இப்படி நாங்க தமிழ் பாதுகாப்புல இருக்கோம், என்ன தம்பி இப்படிலாம் வருதுன்னு போனா நான் வன்னியர்ஸ்ட கேட்டேன். அவன் ஒரு இதை எடுத்து காட்டுறான். ரவுக்கு துணி ஏன் விலை ஏறி போச்சுன்னா பள்ளச்சி பறச்சிலாம் ரவுக்க போட ஆரம்பிச்சா விலை ஏறாதான்னு பெரியார் கேட்டதை எடுத்து காட்டுறான். இதுக்கப்புறம் எப்படி அவரை புகழ்றது? இன்னைக்கு நீங்க எல்லாம் பெரியாரிஸ்ட், நாங்க பெரியாருக்கு எகென்ஸ்ட் தானே தம்பி. ஒரு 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 மகனை நீங்க எடுத்து பாருங்க தம்பி. சாதிய உணர்வு மத உணர்வு இருக்கிற வரை தமிழன்கிற இன உணர்வு பிறக்காது. நாம் தமிழர் என்று சொல்லணும்னா அவனுக்கு சாதிய உணர்ச்சி மத உணர்ச்சி சாகணும், அதுதானே வரும். அப்புறம் தமிழ் சாதிய மத உணர்ச்சி எப்ப வீழுதோ எப்ப தாழுதோ அப்பதான் தமிழருங்கிற இன உணர்ச்சியை பிறக்கும். நாங்க எடுக்கிறதா சாதிய ஒழிப்பு, நாங்க எடுக்கிறதா.
அதான் கரெக்ட் தான் சார். அப்போ சாதி ஒழிப்பு
அப்புறம் நீங்க வேணும் சும்மா பத்தாம்பது ரூபா அவர்கள் சாதி பேசுறாரு சாதி பேசுற பாசுறாரு.
இல்ல இல்ல சாதி ஒழிப்புன்றதுக்குள்ள தானே போனோம். சாதி பேரை.